இல்லையா? உள்ள நுழையும் போது அன்பே ஆறு உயிரே அதெல்லாம் அங்கே எங்கே வரும்? நீங்கள் வேற டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி குடும்பம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் இருக்காது. மரத்தை சுற்றியெல்லாம் பாட முடியாது வீட்டில். அவன் வர்ற டென்ஷனில் அவன் கையை காலை கழுவி டீ குடிக்க தான் சரியா இருக்கும். நீங்கள் டிவியை பார்த்துட்டு பாருங்க, அவர் எவ்வளோ அன்பா பேசுறாரு, அந்த அம்மா காசு வாங்குது, அதனால அவன் அன்பா பேசுறான். நீங்க அதே மாதிரி நினச்சிக்கிறீங்க, டிவியில் இருக்கிற மாதிரியே இங்கே வரும், சினிமாவில் இருக்கிற மாதிரியே இங்கே வரும். அப்புறம் என்ன ஆகுது? இவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அவர் நான் நினைச்ச மாதிரி அவர் இல்லை. நீங்க நினைக்காதீங்க, எதுவும் நினைச்ச மாதிரிலாம் இங்கே இல்லை. ஆண்டவரே நினைச்ச மாதிரி பூமி இல்லை, அதுவே குழம்பி போச்சு. அவரே சரி பண்ணி தான் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தான் குடும்பத்தை நம்ம சரி பண்ணி வச்சுக்கணும். எல்லாம் நினைச்ச மாதிரி இருந்துச்சுன்னா போர் அடிச்சிடும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ண தான் என்ன ஆகும், சரியா இருக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். முதல்ல நீங்க விசாரிங்க, கணவனை விசாரிங்க, மனைவியை விசாரிங்க, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கேளுங்க. வெளியே போயிருக்கிறாரா ஃபோன் பண்ணி கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, ஏதாவது டீ குடிச்சிங்களான்னு கேளுங்க. அதே மாதிரி மனைவியை நீங்க விசாரிங்க. பாருங்க, வீட்டுக்கு வந்த போது சில ஆட்கள்லாம் இருக்கான், உள்ள வரும்போதே ஃபோன் பேசிக்கிட்டே தான் வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆ சொல் சொல். அந்த அம்மா பாவம் அங்கே வந்து டீ வேணுமா அப்படியே பேசுவான். எல்லாமே சைகை இல்லையே, ஆனால் ஃபோனில் இருக்கும். கேட்ட பாருங்க, office call, manager call, abroad call, உன் வீட்டில் கால் காலாக போயிட்டு இருக்கு எல்லாம். சில ஆள் ஃபோன் எடுத்துட்டு பாத்ரூம்குள்ளே போயிடறான், மணிக்கணக்காக உட்காந்து பேசிட்டு இருக்கான். அந்த அம்மாக்கு இந்த ஆள்கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஃபோன் பண்ணி கேட்குது, சாப்பிட்றீங்களா எங்க பாத்ரூம்குள்ள? அப்புறம் கேட்குது என்ன சாப்பிட்றீங்க? ஏன்னா பாத்ரூம்குள்ளேயே மெனு சொல்ல முடியும். காரணம் என்ன? வீட்டுக்கு வந்தால் முதல்ல ஃபோனை தூக்கி வெளியே போட்டுருங்க, உட்காந்து பிள்ளைகளோட கொஞ்சம் பேசுங்க. ஒருத்தர் சொன்னார், அப்படிலாம் எங்கள் வீட்டில் பேச முடியாதுன்னு. ஏன்னா பேச ஆரம்பிச்சோன்னா சண்டை வந்துருதுங்கிறாரு. சண்டை வராத மாதிரி பேசுங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதே மாதிரி தான் மனைவிமா இருக்கணும். வீட்டுக்கு கணவன் வராருல, வந்தவொடனே என்னைக்காவது நீங்கள் ஏதாவது பேசி உள்ள நுழையும் போதே நான் ஒன்று சொன்னனே வாங்கிட்டு வந்தீங்களா? அவன் பாவம் என்ன டென்ஷனில் வந்தான்னு தெரியல, மறந்துட்டேன். இப்படித்தான் நான் எது சொன்னாலும் நீங்கள் மறந்துடுவீங்க. உங்கள் அம்மா சொன்னால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவீங்க, உங்கள் அப்பா சொன்னால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அவன் அப்படியே சட்டையை போட்டு போனவன் தான் இமயமலை தாண்டி நேபாள் பக்கம் போயிட்டான். வந்த உடனே அவன் வீட்டுக்குள்ளே வராப்ல, வந்த உடனே ஏமா காஃபி இருக்கா அப்படின்னா, கொஞ்சம் இருங்க, இவளுக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையா நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அப்படியே உன்னிப்பாக டிவியை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவளுக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகாட்டி என்ன, உன் கல்யாணமே இங்கே போயிடும் போல நிலைமையில இருக்கு. எதுக்கு ப்ரிஃபரன்ஸ்? முதல்ல உங்க குடும்பத்துக்குள்ள கொடுக்கணும், உங்க பிள்ளைகளுக்குள்ள கொடுக்கணும்.